ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துயம் நாம வராணனே ஸ்ரீராம ராம ராம வென்று ராமநாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கு சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் போன அத்தியாயத்தில் கங்கை பூமிக்கு வந்த கதையை கேட்டோம் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு சபாஷ் தொடர்ந்து விஸ்வாமித்ரர் ராமலக்ஷ்மணர்களுக்கு தேவர்களும் அசுரர்களுமா சேர்ந்து பார்க்கடல கடஞ்ச கதையை சொன்னார் இந்த கதை வால்மீகி ராமாயணத்துல சுருக்கமா தான் இருக்கு பாகவத புராணம் மாதிரி வேற புராணத்துல இன்னும் கொஞ்சம் விரிவா இருக்கு அங்க இங்க கொஞ்சம் வித்தியாசமாவும் இருக்கு அதனால இந்த கதையை ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா என்ன அதை விட்டு போச்சே இத சொல்லலையே அப்படின்லாம் கேட்கக்கூடாது சரியா கஷ்யப்ப முனிவரோட ரெண்டு மனைவிகள் பேரு திதி அதித்தி திதிக்கு பிறந்த பிள்ளைகள் அசுரர்கள் அவங்க எல்லாம் பயங்கர பராக்கிரமசாலிகளாகவும் பொல்லாதவங்களாகவும் கொடுமக்காரங்களாவும் இருந்தாங்க அதித்திக்கு பிறந்த குழந்தைகள் தேவர்கள் அவங்கள சுரர்கள்னு சொல்வாங்க அந்த தேவர்கள் நல்ல வீரதீரம் உள்ளவர்களாகவும் அதே சமயம் நல்லவங்களாகவும் தர்மத்தை கடைப்பிடிச்சு நடக்கிறவங்களாகவும் இருந்தாங்க எப்பவும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் சண்டைகளும் போட்டா போட்டிகளும் யுத்தங்களும் நடந்துக்கிட்டே இருக்கும் அதுல தேவர்கள் தோத்து போறதும் நிறைய தேவர்கள் அழிஞ்சு போறதும் தான் அதிகமா இருந்துச்சு அப்போ தேவர்களோட இருந்த சில மகாத்மாக்கள் நினைச்சாங்க எப்பவும் இளமையாவும் நோய் நொடியும் மரணமும் இல்லாம இருக்க முடிஞ்சா எவ்வளவு நல்லா நல்லாயிருக்கும் அதனால் பார்க்கடலை அதுல இருந்து அமிர்தத்தை எடுத்து குடிச்சா மரணம் இல்லாத பெரு வாழ்வு வாழலாமே அப்படி வாழ யாருக்கு தான் பிடிக்காதுல்ல அதனால தேவர்களும் அசுரர்களுமா கூட்டு சேர்ந்து பார்க்கடலை கடையிறதுன்னு தீர்மானிச்சாங்க மந்திரமலையை மத்தாக்கி வாசுக்கி அப்படிங்கிற ஆயிரம் தலை கொண்ட பாம்பை கயிறாக்கி தேவாசுரர்கள் பார் கடைய ஆரம்பிச்சாங்க அப்போ வாசுக்கியோட உடம்பும் தலைகளும் மலை மேலே சதா உராஞ்சதில் அதால் வேதனையை தாங்க முடியல அது தன்னோட வாயிலிருந்து விஷத்தை கக்கித்தான் அந்த விஷத்தோட பாதிப்புனால பலரும் எரிஞ்சு போக ஆரம்பிச்சாங்க அப்படி அது கக்கின விஷம் பார்க்கடல்லிருந்து ஹால ஹால விஷம் அப்படிங்கிற பயங்கர கொடிய விஷமா வெளியில் வந்தது அது எல்லாரையும் எரிச்செடுத்துனா அப்புறம் அமிர்தத்தை எப்படி எடுக்கிறது அதனால தேவர்கள் சிவபெருமான் கிட்ட பகவானே எங்களை இந்த ஆபத்துலேருந்து காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க அப்போ பகவான் விஷ்ணுவும் அங்க வந்தாரு அவர் சிவபெருமான் கிட்ட சிரிச்சுக்கிட்டே நீங்கள் தேவர்களுக்கெல்லாம் தேவர் இந்த இருந்து முதன் முதலாக வெளியே வந்திருக்கிற இந்த ஹால ஹால விஷம் உங்களுக்கு உரிமையானது தான் அதை நைவேத்தியமாக கருதி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு தேவர்களும் தன்னை பிரார்த்திக்கிறத கண்ட சிவபெருமான் சரின்னு சொல்லி அந்த விஷத்தை ஏதோ அமிர்தத்தை குடிக்கிறது மாதிரி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார் தேவர்களும் அசுரர்களும் தொடர்ந்து பார்க்கடலை கடைய ஆரம்பித்தாங்க அப்போ என்னாச்சு அந்த மந்திரமலை கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கடலுக்குள்ளே அமிழ ஆரம்பிச்சிடுது அது மூழ்கி போச்சுன்னா அப்புறம் எப்படி கடைய முடியும் உடனே தங்களுக்கு உதவ வரணும்னு தேவர்கள் எல்லாம் பகவான் விஷ்ணு கிட்ட வேண்டிக்கிட்டாங்க விஷ்ணு உடனே ஒரு ஆமை வடிவம் எடுத்து பார்க்கடலுக்கு அடியில் போய் மந்திரமலையை தூக்கி தன்னோட ஆமை முதுகில் இருக்கிற ஓட்டுக்கு மேலே தாங்கிக்கிட்டார் அப்படியே தன்னோட ஒரு கரத்தால் மலை முகட்டையும் தாங்கி பிடிச்சு மலையை சுழற்றுறதுக்கும் உதவி செஞ்சார் தொடர்ந்து கடைஞ்சப்போ பார்க்கடலேருந்து ஆயுர்வேத மருத்துவத்துக்கு தெய்வமான தன்வந்திரி வந்தார் அப்புறம் நிறைய அழகான அப்சர பெண்கள் வந்தாங்க உச்சைஸ்ரவஸ் அப்படிங்கிற தெய்வீக குதிரை வந்தது வாருணி அப்படிங்கிற ஒரு தெய்வீக பெண் அவ வருணனோட மகள் அவளும் வந்தா கௌஸ்துபம் அப்படிங்கிற மணி வந்தது கடைசியா அமிர்தமும் வந்தது அமிர்தம் வெளியே வந்த உடனேயே அங்க பிரச்சனையும் கூடவே வந்துருச்சான் அமிர்தத்தை நாங்கள் தான் சாப்பிடுவோன்னு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கர சண்டை வந்துடுது கடைசியில் சண்டையில் அசுரர்கள் பக்கம்தான் பலமும் பராக்கிரமும் கூடியிருந்ததுனால கணக்கற்ற தேவர்கள் செத்து போக ஆரம்பித்தாங்க உடனே பகவான் விஷ்ணு மோகினி அப்படிங்கிற ஒரு அழகான உருவம் எடுத்து வந்து அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தன் கைவசப்படுத்தி அதை தேவர்களுக்கு கொடுத்துட்டான் அதை குடித்த தேவர்கள் ஏராளமான சக்தி பெற்று அசுரர்களை எல்லாம் போரிட்டு அழிச்சிட்டாங்க தேவர்கள் தலைவனான இந்திரன் அப்புறம் வானுலகத்தை ஆட்சி பண்ண ஆரம்பிச்சான் இந்த கதையை சொல்லி முடிச்சு தொடர்ந்து விஸ்வாமித்திரர் இந்திரனோட சம்பந்தப்பட்ட இன்னொரு கதையையும் சொல்லி முடிச்சார் ராமலக்ஷ்மணர்களும் கதைகளை கேட்ட சந்தோஷத்தோட தூங்கிட்டாங்க அடுத்த நாள் எல்லாருமா எழுந்து தொடர்ந்து மிதிலையை நோக்கி பயணப்பட்டு மிதிலை நகரோட எல்லைக்கு வந்து சேர்ந்தாச்சு அப்போ அங்க ஒரு பாழஞ்சு கிடந்த ஒரு ஆசிரமம் இருக்கிறத ராமன் பார்த்தான் உடனே அவன் முனிவர்கிட்ட சுவாமி யாரோ முனிவர்கள் தவம் பண்ணி அப்புறம் அப்படியே விட்டுட்டு போன மாதிரி இந்த ஆசிரமம் இருக்கே இங்க யாருமே இல்லையே இத பத்தி நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டான் ஓ சொல்றேனே இது ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மகாத்மாவான கௌதம முனிவரும் அவரோட அழகிய மனைவி அகல்யையும் வாழ்ந்து வந்த ஆசிரமம் கௌதம முனிவர் இங்க கடும் தவத்தில் ஈடுபட்டிருந்தார் அந்த தவத்தோட காரணமா அவர் யாரையுமே ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார் அப்போ தேவலோக அரசனான இந்திரன் அவரோட தவ வலிமையை கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட முனிவர் இல்லாத போது அவரோட வேஷத்தை போட்டுக்கிட்டு குடிலுக்கு வந்தான் அவன் அகல்யை கிட்ட ரொம்பவே அன்பா பேசி அவளை மயக்கினான் வந்தது தன்னோட கணவர் இல்ல தேவலோக அரசன் இந்திரன் தான் தன் கணவர் மாதிரி உருவத்தை மாத்திக்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறது அஹல்யைக்கு தெரிஞ்சும் அவ இந்திரனை ஒன்னும் சொல்லல இந்திரன் அப்புறம் அங்கேருந்து கிளம்பினப்போ முனிவர் எதிர்பாராம எதிர்த்தாப்புல வந்துட்டாரு அவருக்கு இந்திரனோட திருட்டுத்தனம் புரிஞ்சு போச்சு அதனால அவருக்கு கோபம் வந்து இந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு கூடவே தன்னோட மனைவி அகல்ய இங்க மண்ணோட மண்ணாகட்டும் அவ காத்த மட்டும் உணவாக கொண்டு ஆயிரம் வருஷம் தவம் பண்ணி கிடக்கட்டும்னு அவளுக்கு சாபம் கொடுத்துட்டார் கூடவே அந்த சாபத்துக்கு விமோச்சனமா பிற்காலத்துல ஸ்ரீராமன் இங்க வரும்போது மறுபடியும் மனித உடம்பு அவளுக்கு கிடச்சி அவர் கூட வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னார் இப்படி அவர் கோபப்பட்டதால அவரோட தவ வலிமையெல்லாம் வீணாயிட்டதால அவர் மறுபடியும் தவம் பண்ண இமயமலைக்கு போயிட்டார் அதனால ராமா கௌதம முனிவர் சொன்ன மாதிரியே நீயும் இப்போ இங்க வந்து சேர்ந்தாச்சு ஆசிரமத்துக்குள்ள அடியெடுத்து வச்சு தெய்வீகத்தன்மை கொண்ட பாகியவதியான அந்த அகல்யைக்கு விமோச்சனம் கொடு அப்படின்னாரு விஸ்வாமித்திரர் அப்படி ராமனோட பாதம் அந்த ஆசிரமத்தில் பட்டதும் ஆயிரம் ஆண்டுகளா வெறும் காத்தையே புசிச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாதபடி மண்ணோட மண்ணா கிடந்து கடும் தவம் செஞ்சு வந்த அகல்யைக்கு தெய்வீக அழகு கொண்ட தன்னோட உருவம் திரும்ப கிடைச்சுது அவ தனக்கு சாபு விமோச்சனம் தந்த ராமனோட பாதங்கள்லையும் முனிவரோட பாதங்கள்லையும் விழுந்து வணங்கினான் அப்புறம் தன்னோட ஆசிரமத்துக்கு விருந்தினர்களா வந்திருக்கிற அவங்களோட பாதத்தை கழுவி குடிக்க தண்ணி கொடுத்து மரியாதை செஞ்சா அந்த அபூர்வ காட்சியை பாக்க மேலே ஆகாயத்துல கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் வந்து கூடி பூ மாறி பொழிஞ்சாங்க அப்போது அங்கே கௌதம முனிவரும் வந்து சேர்ந்தார் தன்னோட சாபத்தை முடிச்சு வச்ச ராமனுக்கு அவர் மரியாதை பண்ணிட்டு சந்தோஷத்தோட தன்னோட மனைவியை கூட கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார் விஸ்வாமித்ரரும் ராமலக்ஷ்மணர்களும் தொடர்ந்து பயணம் செஞ்சு மிதிலை நகருக்குள்ள போய் சேர்ந்தாங்க அந்த நகர்ல ராஜாவான ஜனகர் ஒரு பிரம்மாண்டமான யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார் அதை நடத்தி வைக்கிறதுக்கும் அதை பார்க்கறதுக்குமா ஆயிரக்கணக்கான பிராமணர்களும் முனிவர்களும் பற்பல இடங்கள்ல இருந்தும் அங்க வந்து கூடியிருந்தாங்க அவங்கெல்லாம் தங்கிறதுக்கு ஏராளமான குடில்கள் கட்டப்பட்டிருந்ததான் கணக்கற்ற வண்டிகளில் யாகத்துக்கான திரவியங்களும் அங்க வந்து சேர்ந்திருந்தது ராமன் இதையெல்லாம் வியப்போட பார்த்தான் கொஞ்சம் ஜனசந்தடி சந்தடி குறைவாகவும் நல்ல நீர் வசதியும் இருக்கிற இடமா பார்த்து விஸ்வாமித்ரர் அவங்கெல்லாம் தங்கறதுக்கு ஒரு குடியில் தேர்ந்தெடுத்தார் எல்லாரும் அதுல போய் தங்கினாங்க மகரிஷி விஸ்வாமித்ரரே தங்களோட யாகத்துக்கு விஜயம் செஞ்சிருக்காரு அப்படிங்கற செய்தி ராஜா ஜனகருக்கு தெரிஞ்சதும் அவர் உடனே தன்னோட மந்திரிமார்கள் புடைசூழ தன்னோட புரோகிதரான சதானந்தர் கூட வர விஸ்வாமித்ரரை வரவேற்க நேரா அவரோட குடிலுக்கே வந்துட்டார் தான் கையோட கொண்டு வந்திருந்த புனித நீரை குடிக்க கொடுத்து விஸ்வாமித்திரருக்கு உட்கார ஒரு உயரமான ஆசனம் கொடுத்து தக்க மரியாதை செஞ்சாரு ஜனகர் ஒருத்தரை ஒருத்தர் மரியாதை பூர்வமா நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க ஜனகர் விஸ்வாமித்ரர்கிட்ட சுவாமி தாங்களே இந்த யாகத்துக்கு நேர வந்திருக்கிறது எனக்கு வானுலக தேவர்களே வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு உங்களை தரிசித்ததன் மூலமா எனக்கு யாகத்தோட பலன் இப்பவே கிடச்சிட்ட மாதிரி இருக்கு இந்த யாகம் முடிய இன்னும் பன்னெண்டு நாட்கள் இருக்கு நீங்க அது வரைக்கும் இங்கேயே தங்கியிருந்து தேவர்களெல்லாம் வந்து யாகத்தோட அபிர்பாகத்தை வந்து வாங்கிட்டு போற காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு மன்னர் ஜனகர் விஸ்வாமித்ரர் கூட இருக்கிற ரெண்டு இளைஞர்களையும் அப்ப கவனிச்சிட்டு உனிவரே சிங்கம் போல கம்பீரமாவும் தாமரை போன்ற அழகிய கண்களோடும் அஸ்வினி தேவர்களைப் போல ரெட்டையர்களாகவும் வில் வாழ் அம்பெல்லாம் தாங்கி வந்திருக்கிற இந்த அழகிய இளைஞர்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார் அதுக்கு விஸ்வாமித்திரர் மன்னரே இவர்கள் குல மன்னரான தசரதரோட பிள்ளைகள் ராமனும் லக்ஷ்மணனும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார் தொடர்ந்து அவங்க எப்படி தன்னோட சித்தாசிரமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க ராட்சசங்களை கொன்னு தன்னுடைய யாகத்தை காப்பாத்தினாங்க வழியில அகல்யைக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அவள கௌதம முனிவரோட மீண்டும் சேர்த்து வச்சாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சிகளை எல்லாமும் எடுத்து சொன்னாரு விஸ்வாமித்திரர் அப்படியே இங்க உங்ககிட்ட இருக்கிற சிவ தனுசையும் இவங்க வந்து பார்க்கட்டும்னு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு இதையெல்லாம் ஜனக மகாராஜாவோட கேட்டுட்டு இருந்த சதானந்தர் ரொம்பவே பரபரப்பாயிட்டாரு காரணம் என்ன தெரியுமா அவர் கௌதம முனிவருக்கும் அகல்யைக்கும் பிறந்த பிள்ளை அவரும் பெரிய தபஸ்விதான் வினயத்தோட குனிஞ்சு அமர்ந்திருந்த ராமலக்ஷ்மணர்களை அவர் பார்த்தார் அவருக்கு ஒரே பரவசம் அவர் விஸ்வாமித்திரர் கிட்ட மகாமுனிவரே எனது தாயார் அகலிகை நிஜமாவே உயிர் பெற்று எழுந்துட்டாரா அவர் இந்த ராமனை பூஜித்தாரா என் தாயார் விதிவசத்தால் பட்ட கஷ்டத்தை பற்றியெல்லாம் நீங்கள் ராமன் கிட்ட சொன்னீங்களா என் தாயும் தந்தையும் நிஜமாவே மீண்டும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா மகாத்மாவான என் தந்தையே தன்னோட மனைவியை திரும்ப கொண்டு வந்ததுக்காக ராமனை பூஜித்தாரா அப்படின்லாம் ஆர்வமா கேட்டார் அதுக்கு விஸ்வாமித்திரர் ஆமா முனிவரே நான் எதை செய்யணுமோ அதை செஞ்சேன் உமது தந்தையும் தாயும் ஒன்று சேர்ந்து விட்டனர் அப்படின்னாரு சதானந்தர் ராமனை பார்த்து மனிதருள் மாணிக்கமான ராகவனே உந்தன் வரவு நல்வரவாகுக மகா முனிவரான விஸ்வாமித்திரர் கூடவே நீங்கள் வர முடிஞ்சது பெரும் பேரு வருக வருக அப்படின்னு தொடர்ந்து அவர் ராமா பிரம்ம ரிஷியான இந்த விஸ்வாமித்திரரோட பெருமைகளை நீ எந்த அளவு தெரிஞ்சுக்கிட்ருப்பேன்னு எனக்கு தெரியல அவரோட இருக்கவே நீ ரொம்ப பாகியம் பண்ணிருக்கணும் அவருடைய சரித்திரத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னார் ராமலக்ஷ்மணர்களும் விஸ்வாமித்திரரோட கதைய ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சாங்க குழந்தைங்களா அந்த கதையை நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க